தஸ்மியா பானு, இந்தியாவில் போர் ஒத்திகைக்கான மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. போர் விமானங்கள் பறக்கும் பொழுது அபாய சங்குக்கான அந்த சைரன் ஒலி மையங்களை அமைக்க வேண்டும் என்று அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்தியாவில் முதன்முறையாக போர் ஒத்திகை அறிவிப்பு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அனைத்து மாநிலங்களிலும் போர் விமானங்கள் பறக்கும் பொழுது சைரன் ஒலி, அபாய சங்கொலி ஒலிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை அந்தந்த மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடைபெறுவது உறுதியாகி இருக்கிறது. நாளை மறுதினம் நாடு தழுவிய அளவில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. இதுவரை இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு எழுபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு இதுபோன்று போர் ஒத்திகை அறிவிப்பு வெளியாகுவது இதுதான் முதல் முறையாகும். விமான தாக்குதல் நடைபெறும் போது ஒலிக்கப்படும் அபாய ஒலி சைரன்களை ஒலிக்கவிட்டு ஒத்திகை நடத்தப்பட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அனைத்து மாநிலங்களுக்கும் அறிவித்திருக்கிறது. பஹல்காம் தாக்குதலை ஒட்டி பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற எச்சரிக்கை முன்னறிவிப்பு நிகழ்வுகள் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் நாளை மறுதினம் ஏழாம் தேதி போர் விமானங்கள் பறக்கும் பொழுது அந்தந்த மாநில அரசுகள் சைரன் ஒலிகளை ஒலித்து மக்களை மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதற்கான அந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்ற எச்சரிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் அனைத்து மாநிலங்களுக்கும் முதன்முறையாக அனுப்பியிருக்கிறது. மாநில அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் விரிவான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்படக்கூடிய போர் சூழலுக்கான ஒரு ஒத்திகை நடைபெறும் என இப்பொழுது அறிவித்திருக்கிறது. அவசர காலத்தில் மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கும் பாதுகாப்பு குறித்த பயிற்சியை மக்களுக்கு அளிக்கவும், இரு நாடுகளுக்கும் இடையே போர் நடைபெறும் போது மக்கள் எத்தகைய அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும், எந்த இடங்களில் அவர்கள் வெளியே வரக்கூடாது, எந்த இடங்களில் அவர்கள் பதுங்கி இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்பான ஒரு மிக முக்கியமான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சகம் விடுத்திருக்கிறது. மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் போர்க்கள சூழலில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் என்ன, நடவடிக்கைகள் என்ன, மாநில அரசு மக்களை பாதுகாப்ப என்னென்ன நடவடிக்கைகளை செய்ய வேண்டும், வான்வழி தாக்குதல் குறித்த எச்சரிக்கை சைரன்கள் இயக்கி ஒத்திகை செய்ய அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக மாநில அரசுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் தொடங்கிவிட்டால் மக்கள், அரசு அலுவலர்கள், மாணவர்கள், பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள், வணிகர்கள் என ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்?